அப்படி இல்லை சார், இங்கே சென்டரா வச்சுக்கோங்க, கை மறைக்காத.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. ஆல் are equal before the லாங்கிறது சட்டம். ஆனால் கார்பரேட் கம்பெனிக்கு 24 லட்சம் கோடியே தள்ளுபடி பண்றாங்க மத்திய சர்க்கார். ஆனால் விவசாயி வாங்குற 2 லட்சம் ரூபா 3 லட்சம் ரூபாய் கடனை தரமாட்டேன்னு மறுக்குது. வங்கிகளுக்கு போனால் நீ நகை கொண்டு போனால் அவனுக்கு கடன் கிடையாது, இந்த நகைக்கு நீ வாங்கினால பில்லு அதை கொண்டு வாங்குறான். வங்கிகளுக்கு போனால் நீ நாங்கள் அசஸ்ஆர் வச்சு டெஸ்ட் பண்ண மாட்டோம், நீ 500 ரூபா கொடுத்து போய் நகையினுடைய தரத்தை எழுதிட்டு வாங்குறான். இதெல்லாம் கொடுமை இல்லையா? இது ஜனநாயக நாடா? 24 லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனி தள்ளுபடி பண்ற மத்திய சர்க்கார் ஒரு 2 லட்சம் கோடி 3 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் கடன் வாங்குற விவசாயிக்கு கடன் கொடுக்க 9 கண்டிஷனை போட்டிருக்கு. அதை கண்டிச்சு தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். இங்கே எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாம், பாம்பே போய் ரிசர்வ் பேங்கே மூடுவோம். இப்போ இங்கே வந்து இந்த பேங்க் மேனேஜர் சொல்லிட்டார், இப்போ ஸ்டேட் பேங்க் எல்லா வங்கிகளுக்கும் சொல்லி விவசாயிக்கு 2 லட்சம் கடன் ஜாமீன்தார் இல்லாமல் அது அதே போல் மார்ஜினல் மணி கட்டாமல் கொடுக்க சொல்லின்னு சொல்லியிருக்காரு. இந்த காப்பி தரேன்னு இருக்காரு. வாங்கிட்டு கலெக்டர்கிட்ட போய் இந்த காப்பியை கொடுத்து இங்கே எல்லா பேங்கர்ஸ் மீட்டிங் போட்டு எங்களுக்கு விவசாயிகளுக்கு எந்த விதமான செக்யூரிட்டி இல்லாமல் 2 லட்சம் கடன் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் போராடுவோம் என்று செல்ல.